தமிழ்நாட்டில் பல்வேறு கோயில்கள் உள்ளன. அதில் சமணர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் தங்கி தியான நிலையில் இறைநிலையை அடைந்தவர்கள். மொத்தம் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். முதலாம் தீர்த்தங்கரர் ரிஷபத்தேவர், கடைசி இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் மகாவீரர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் போளூர் ஆரணி சாலையில் திருவ திருமலை ஊராட்சியில் சமணர்கள் கோயில்கள் மற்றும் மலைக்குகை சிலைகளும் காணலாம். திகம்பர ஜெயின் கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் திருமலை போளூர் தாலுகாவில் உள்ளது. திகம்பர ஜெயின் கோயில் வளாகத்தில் பஞ்சகுல அம்மன் கோயில் தனியாக உள்ளது. பஞ்சகுல அம்மன் கோயிலில் ஸ்ரீ பத்மாவதி அம்மன், ஸ்ரீ வராகி அம்மன், ஸ்ரீ தர்மதேவி அம்மன், ஸ்ரீ ஜுவாலாமாலினி அம்மன் மற்றும் ஸ்ரீ சக்ரேஸ்வரி அம்மன் என பஞ்சகுல அம்மனின் தனி சன்னதி உள்ளது. இங்கு ஆண் தெய்வங்களே கிடையாது. கோவிலின் வெளியில் சரஸ்வதியும் ஐந்து தலை நாகத்தின் சன்னதியும் உள்ளது. பஞ்சகுல தேவி கோவிலில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி அம்மன் வடக்கு நோக்கி உள்ளார். இருபத்தி மூணாம் தீர்த்தங்கரான பார்ஸ்வநாதன் யக்ஷியின் குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் இருந்து வந்துள்ளார். ஸ்ரீ பத்மாவதி அம்மன் தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கிறார். இரண்டாவதாக ஸ்ரீ வாராகி அம்மன். இவரது வாகனம் சிம்மம். கிழக்கு நோக்கியுள்ள தாயார் விமலநாதர் தீர்த்தங்கரான யக்ஷியின் குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் வணங்கி வந்துள்ளார். ஸ்ரீ வராகி அம்மன் மூன்றாவதாக ஸ்ரீ தர்மதேவி அம்மன் தெற்கு நோக்கியுள்ளார். ஸ்ரீ தர்மதேவியின் வாகனம் சிமா. இவரை இருபத்தி இரண்டாம் தீர்த்தங்கரான நேமிநாதரின் காவல் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் வழிபட்டுள்ளனர். ஸ்ரீ தர்மதேவி பிறர் கஷ்டங்களை தீர்க்க அருள் புரிகிறார். நான்காவது பஞ்சகுல தெய்வமான ஜுவாலாமாலினி அம்மன். இவரது வாகனம் எருமை. ஜுவாலாமாலினியை எட்டாவது தீர்த்தங்கரான சந்திரபிரபா யக்ஷியின் குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் இருந்துள்ளார். அக்னி தேவதையான ஜுவாலாமாலினியை வணங்கினால் நமது துன்பங்கள் எல்லாம் அக்னியில் இட்டது போல் நீங்கிவிடும். ஐந்தாவது பஞ்சகுல தெய்வமான ஸ்ரீ சக்கரேஸ்வரி அம்மன் மேற்கு நோக்கியுள்ளார். இவரது வாகனம் கருடன். ஸ்ரீ சக்கரேஸ்வரி அம்மன் தீர்த்தங்கரர்களின் முதலாம் சமண தீர்த்தங்கரர் ரிஷபதேவரின் குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் இருந்து காத்துள்ளார்.
ஜெய் ஆதிநாத பகவானுக்கு, திருமலை நெய்நாத பகவானுக்கு, ஸ்ரீ பஞ்சகுல தேவி மகானுக்கு. இன்றைய அரகந்தகிரியில் ஸ்ரீ சுஸ்தி ஸ்ரீ தவளகீர்த்தி சுவாமிஜி அவர்கள் அவருடைய கைவரிசையில் அவருடைய சன்னிதானத்தில் இந்த பஞ்சகுல தேவி ஸ்தாபனம் செய்துள்ளார். ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் முடிந்து பதினாறாவது ஆண்டு துவங்கி இருக்கிறது. இந்த பஞ்சகுல தேவியை ஒரே சமயத்தில் ஐந்து அம்மனும் தரிசனம் செய்ய வேண்டும், தமிழ்நாட்டில் வேற எங்கும் இல்லை. அதனால நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் நம்ம ஜென்ம பூமி திருமலை அரகந்தகிரியில செய்யணும் என்று சொல்லி வராகி என்ற விமலநாத தீர்த்தங்கருக்கு எச்சியான வராகி அம்மனை ஸ்தாபனம் செய்தார். அதுக்கடுத்தது திருமலையிலே இருக்கின்ற புஷ்பாண்டி, அதாவது தர்மதேவி நேமிநாத தீர்த்தங்கருடைய எச்சி புஷ்பாண்டி அம்மனும் இப்படி தெற்க நோக்கி இருக்கும் புஷ்பாண்டி அம்மனை ஸ்தாபனம் செய்துள்ளார். அதுக்கு அடுத்தபடியாக ஜோலாமாரணி, அதாவது சந்திரபிரப சுவாமியுடைய எச்சி ஜோலாமானி எச்சியை அதன் அருகிலே ஸ்தாபனம் செய்திருக்கிறார். மேற்கு பக்கமாக ஸ்ரீ சக்கரேஸ்வரி மாதா ஆதிநாதருடைய எச்சி சக்கரேஸ்வரி எச்சியை ஸ்தாபனம் செய்துள்ளார். அதுக்கு வடக்கு முகமாக பார்சுநாதர் எச்சியமான பத்மாவதி அம்மா தேவியை ஸ்தாபனம் செய்துள்ளார். இந்த பஞ்சகுல தேவியை தரிசனம் செய்வதற்காகவும் அபிஷேகம் செய்வதற்காகவும் பொதுமக்கள் அனைவரும் வந்து தரிசிப்பதற்காகவும் சிறப்பான முறையில் நம்முடைய சுஸ்தி ஸ்ரீ தவளகீர்த்தி சுவாமி அவர்கள் வழிகாட்டுதல் மூலமாக நமக்கு நடத்தியுள்ளார்கள். இது இந்த பஞ்சமி அன்று வராகிக்கு உகந்த நாள். அந்த வராகிக்கு பஞ்சமி அன்று ஓமம், வராகி ஓமம் செய்து அன்று வழக்கு வைத்து மணி ஆறு மணி அளவில் பூஜை செய்து அலங்காரம் செய்து தீபாராதனை நடந்து கொண்டு வருகிறது. வளர்ப்புற பஞ்சமியும் தேய்பிற பஞ்சமியும் மற்றும் பௌர்ணமி அன்று இந்த ஐந்து அம்மனுக்கும் அபிஷேகமும் நவக்கிரக ஹோமமும் நடந்து கொண்டு வருகிறது. சிறப்பான பூஜைகள் இது. ஜனங்கள் நிறைய பேர் இந்த கோயில் பக்தியாக நிறைய வந்து வழிபாட்டுக்கு வருகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். அதன் மூலம் அவர்கள் நல நற்பலனை அனுபவி அனுபவிக்கிறார்கள்.
என்ன பிரார்த்தனை பண்றாங்க?
மக்களுக்கு என்ன அம்மனுடைய அருள் எப்படி?
அம்மனுடைய அனுகிரகம் எப்படின்னா, இப்பொழுது நமது உடம்பிலே சில நோய்கள் வருகின்றன, சில நாள்கள் போகாமல் எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள். அதை பிரார்த்தனை செய்து, அம்மா எனக்கு இந்த நோய் நொடி இல்லாத சீக்கிரம் சுஸ்தமாகணும், உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், வந்து விளக்கேற்றுறேன், அபிஷேகம் பண்ணுறேன், பூஜை செய்கிறேன் அப்படின்னு அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரியே அவங்க வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் அவங்களுக்கு நிவர்த்தனை ஆகுது. அதனால அவங்களுக்கு நற்பலன் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு தன்னுடைய பொண்ணுக்கோ மகளுக்கோ கல்யாணம் ஆகலைன்னா, விவாகம் நடக்கலைன்னா, அதுக்கு விவாகம் எனக்கு என்னுடைய மகளுக்கு நடக்கணும், எங்கள் பையனுக்கு நடக்கணும், அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு கங்கண பிரார்த்தி குரு பலன் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வராகி மூலமாக நிறைய செய்து பாவனை செய்து வேண்டுதல் வைக்கிறாங்க. அது நற்பலனாக நிறைய பேருக்கு கருணை கார்ந்து அவர்களுக்கு பாவித்திருக்கிற நற்பலனை அனுபவித்துள்ளார்கள். அதனாலே நிறைய பேர்கள் வருகிறார்கள். அது விதமான மாற்று கருத்தே இல்லை.
பஞ்சகுல அம்மனின் விசேஷ நாட்கள் பஞ்சமி திதி, பௌர்ணமி தினங்களில் மாலை ஆறு மணிக்கு ஹோமம், அபிஷேகம், நவக்கிரக ஹோமம் என நடைபெறுகிறது. இத்திருத்தலத்தில் பஞ்சகுல தேவியை வணங்கினால் தீராத நோய் தீரும் என்றும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றும், தொழிலில் மேன்மை அடையலாம் என்றும், பகை விலகி குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் என்றும், மன அமைதி கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.